அன்பு சொந்தங்களே, அடுத்தபடியாக இந்த கோயில் கட்டுற மூலவர் கோயிலை கட்டக்கூடிய சிற்ப வல்லுநர்கள் ஸ்தபதின்னு சொல்லுவாங்க, அவர்களையும், அதுக்கு பிறகு இந்த கோயிலுக்கு உள்ளே இருக்க சிலையை வைக்கக்கூடிய, சிலைக்கு கீழே வைக்கக்கூடிய மந்திர தகடுகள் அதை செய்யக்கூடிய சில ஆச்சாரிய பெருமக்கள், அதுக்கு பிறகு அந்த வெளியே மலை காடுகளிலிருந்து மூலிகை பொருட்களை கொண்டாந்து இந்த சிலையை சுற்றிலும் வைப்பாங்க. அதுக்கு பேர் மருந்துன்னு பேர். மஞ்சள் அந்த சிகப்பு கலராகவும் இப்போ ப்ரௌன் கலராகவும் இருக்குது. இதை இடித்து வைப்பாங்க. ஸோ இவங்களையெல்லாம் பார்க்கும் கேட்கும்போது என்ன சொல்கிறாங்க, கடவுள் இந்த சிலையில் கிடையாது, நாம் வைக்கக்கூடிய எந்திர தகரினாலும் அந்த மருந்தினாலும் ஒரு சக்தி அங்கே விளங்குது, மற்றபடி அந்த கல் சிலை கல்லினால் செய்யக்கூடிய சிலைக்கு ஒன்றும் கிடையாது, ஒன்றும் விளங்காது. இதை வைத்து வியாபார ரீதியிலே ஒரு கூட்டம் சமுதாயமே இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதனால் இது பெருங்கூட்டம், இது பெரிய நெட்வொர்க் மாதிரி பெரிய கூட்டம் இந்த கடவுளை சுற்றி வியாபாரமாக நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் கடவுள் இல்லைன்னு சொன்னால் அவங்களாம் விட மாட்டாங்க, ஏன்னா பொழப்பே அதில் தானே நடக்குது. இதைத்தான் சித்தர்கள் சொல்கிறாங்க. நிறைய சித்தர்கள் சொல்ல, உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம், கள்ள புலனைந்தும் கோபுர வாசல், தெல்ல தெளிந்தார்க்கு ஜீவன் உயிர் கடவுள். வாழ்த்துக்கள்.